வலைத்தளங்களில் சில ஆண்டுகளுக்கு முன்பே படித்த ஒரு நல்ல செய்தி இப்போ மீண்டும் படிக்கும்போதனால் பலருக்கு அது தெரியாமல் இருக்கும், அதை தெரிய வைக்கணும். அதுவும் இந்த மாதிரி ஒரு இயர் எண்டிங் டைமில் நல்ல செய்திகளை அவர்கள் கேட்க வேண்டும். ஏன்னா இந்த இயர் எண்டு நியூஸ்னு போட்டு நம்மளை கொல்லுவானுங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு நல்ல செய்தியை கேட்கும் வாய்ப்பு உங்களுக்கு அமைய வேண்டும். அதனால் இந்த பதிவு. ஒரு முடித்திருத்தகத்தில் ஒரு நூலகம். வருகிறவர்கள் ஏதாவது ஒரு புத்தகத்தை எடுத்து பத்து பக்கங்களுக்கு மேல் வாசித்தால் அவருக்கு ரூபாய் முப்பது தள்ளுபடி. இப்படி கொடுத்து அசத்துகிறார் முடித்திருத்தும் கலைஞர் பொன் மாரியப்பன். வழக்கமான முடித்திருத்தகங்களில் காணப்படும் அரைகுறை ஆடைகளுடன் கூடிய நட்சத்திரங்களின் படங்கள், எந்த நட்சத்திர படங்களும் இந்த கடையில் இல்லை. மாறாக மர அலமாரியில் புத்தகங்கள் வரிசையாக அடுக்கி வைக்கப்பட்டிருக்கு. முடித்திருத்த வந்தோர் அமைதியாக அந்த புத்தகங்களை எடுத்து வாசித்து கொண்டிருக்கிறார்கள். தன் கடைக்கு வருபவர்களிடம் வாசிப்பு பழக்கத்தை ஊக்குவிக்கும் விதமாக கடைக்குள் சிறிய நூலகத்தை அமைத்துள்ளார் தூத்துக்குடி வில்லாபுரத்தில் சுசில்குமார் பியூட்டி கேர் என்ற பெயரில் முடித்திருத்தகம் நடத்தி வரும் பொன் மாரியப்பன். அந்த முடித்திருத்தும் கடை என்பதை விட மூளையை புதுப்பிக்கும் கடை என்று தாராளமாக சொல்லலாம். வழக்கமாக முடித்திருத்தும் கடைக்கு செல்பவர்கள் செய்தித்தாள்களை வாசிப்பதைத்தான் பார்த்திருக்கிறோம். ஆனால் பொன் மாரியப்பன் கடைக்கு செல்லும் நபர்கள் ஏதாவது ஒரு புத்தகத்தை படிப்பதை கண்டிப்பாக காண முடியும். பொன் மாரியப்பன் கடைக்கு நாளிதழ்கள், வார இதழ்களும் வருகின்றன. அதோடு அதை கதை, சிறுகதை, கவிதை, வரலாறு, இலக்கியம், ஆன்மீகம், நாவல் என சுமார் நானூறுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் மல அர மர அலமாரியில் அடுக்கி வைக்கப்பட்டுள்ளன. முடி வெட்டுவதற்காக காத்திருக்கும் நேரத்தில் புத்தகங்களை ஆர்வத்துடன் எடுத்து படிக்கிறார்கள் வாடிக்கையாளர்கள். பேச்சு, திரைப்பட பாடல்கள் என எந்த சப்தமுமின்றி முடிவெட்டும் கத்திரிக்கோல் சப்தம் மட்டுமே இங்கே கேட்கிறது. சின்ன வயதிலிருந்தே புத்தகங்கள் வாசிக்கும் ஆர்வம் மாரியப்பனுக்கு உண்டு. எட்டாம் வகுப்பு வரைக்கும் படித்திருக்கிறார். சில ஆண்டுகள் ஒரு வக்கீலிடம் சிப்பந்தியாக வேலையாளாக வேலை செய்து கொண்டிருந்தார். அதன் பிறகு அப்பா செய்து வந்த இந்த முடித்திருத்தும் தொழிலை தொடர கடை ஆரம்பித்தார். முடிவெட்ட ஆள் வராத நேரத்தில் புத்தகம் வாசிக்க தொடங்கி அந்த பழக்கம் இவருக்கு தொடர்ந்து இருக்கிறது. இப்படி முழுமையாக படித்து முடித்த புத்தகங்களை அலமாரியில் அடுக்கி வைக்க துவங்கி இருக்கிறார். அது இன்று நானூறுக்கும் மேற்பட்ட ஒரு நூலகமாக உருவெடுத்திருக்கிறது. இந்த கடையை துவங்கி ஆறு வருஷம் ஆகிறது. புத்தகங்கள் வாசிக்கும் பழக்கம் ஊக்கப்படுத்தணும், குறைஞ்சபட்சம் முடிவெட்ட வந்திருக்கும் நேரத்திலாவது புத்தகங்களை படிக்க வைக்கணும்னு நினச்சேன். தனியாக புத்தக அலமாரி ஒன்று வாங்கி அதில் என் கைவசம் இருந்த புத்தகங்கள் அனைத்தையும் வரிசையாக அடுக்கி வச்சேன்.
முடிவெட்ட காத்திருப்பவர்களிடம் பிடித்த புத்தகங்கள் எடுத்து படிக்க சொன்னேன். முதலில் தயக்கம் காட்டியவர்கள் பிறகு எடுத்து மேலோட்டமாக புரட்ட ஆரம்பித்தாங்க. தொடர்ந்து படிக்க ஆரம்பித்தாங்க. செல்பேசி மூழ்கி கிடக்கக்கூடாது, அதாவது மொபைல்லேயே மூழ்கி கிடக்கக்கூடாது. அடிக்கடி செல்பேசி பார்ப்பதால் ஏற்படும் தீமைகள் குறித்து நாளிதழில் வெளியான தகவல்கள், கட்டுரைகள் அனைத்தையும் அவர்களின் பார்வையில் படுவ இடங்களில் ஒட்டி வைச்சிருக்கிறேன் என்கிறார் பொன் மாரியப்பன். எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணன் பரிந்துரையில் இவருக்கு புத்தகர் விருது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவரது சேவையை பாராட்டி தூத்துக்குடியில் உள்ள பலரும் புத்தகங்களை வாங்கி கொடுத்திருக்கிறார்கள். தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் திருமதி கனிமொழி இவரது கடைக்கு வந்து நூலகத்தை பார்த்து பாராட்டி ஐம்பது புத்தகங்களை அன்பளிப்பாகவும் வழங்கியிருக்கிறார். இப்போது கடைக்கு முடிவெட்ட வருகிறவர்கள் யாரும் செல்பேசி பார்ப்பதில்லை. முடிவெட்டி பிறகும் சில நிமிடங்கள் உட்கார்ந்து புத்தகத்தை படித்துவிட்டு பொறுமையாக வீட்டுக்கு போகிறவர்கள் நிறைய பேர் உண்டு. முடித்திருத்தும் கட்டணம் ஆண்டுக்கு ஆண்டு உயர்ந்து கொண்டே செல்லும்போது கடந்த ஆறு ஆண்டுகளாக ஒரு ரூபாய் கூட கட்டணத்தை உயர்த்தியதில்லை மாரியப்பன். இந்த ஆண்டு உயர்த்த சொல்லி மற்ற கடைக்காரர்கள் வற்புறுத்திய போதிலும் ஐம்பது ரூபாயாக இருந்த கட்டணத்தை எண்பது ரூபாயாக உயர்த்தி அறிவித்திருக்கிறார் நீண்ட யோசனைக்கு பிறகு. இந்த நிலையில் புதிய அறிவிப்பு ஒன்றை பொன் மாரியப்பன் வெளியிட்டுள்ளார். அதாவது வரும் ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் முடிவெட்டும் கட்டணம் ரூபாய் எண்பது அப்படி உயர்த்தி அறிவித்திருக்கிறார். முடிவெட்ட வருகிறவர்கள் இங்குள்ள ஏதாவது ஒரு புத்தகத்தை எடுத்து பத்து பக்கங்களுக்கு மேல் வாசித்தால் அவருக்கு முப்பது ரூபாய் கட்டண சலுகை வழங்கப்படும். இதுதான் அந்த அறிவிப்பு. கட்டணத்தை கூட்டச் சொல்லி புத்தகம் வாசித்தா முப்பது ரூபாய் குறைப்பதுன்னு சொல்கிறது. எப்படி பார்த்தாலும் அதே ஐம்பது ரூபாய் கட்டணத்திலேயே உனக்கு கிடைக்குது என்று மாரியப்பனிடம் மற்ற கடைக்காரர்கள் இப்போது கேட்கிறார்கள். அதாவது கட்டணத்தை உயர்த்தி சொன்னால் அதை எண்பது ரூபான்னு ஆற்றிருக்கிட்ட, மறுபடியும் புத்தகத்தில் பத்து பேஜ் படித்தா முப்பது ரூபா குறைக்கிறேன்னு சொல்லி மறுபடியும் ஐம்பது ரூபாய்க்கே நீ முடிவெட்டுறேன்னு சொல்லி மற்ற கடைக்காரர்கள் இவரிடம் குறைப்பட்டு கொள்கிறார்கள். மற்ற கடைக்காரர்களுக்கு கட்டணத்தை கூட்டினேன், அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. அதனால் புத்தகத்தை வாசிக்க சொல்லி குறைச்சிட்டேன். அதில் எனக்கு ஒரு மனநிறைவு, மகிழ்ச்சி பொங்க சொல்கிறார் பொன் மாரியப்பன். புத்தக வாசிப்பை அருகி வரும் இந்த காலகட்டத்தில் பொன் மாரியப்பனின் இந்த முயற்சி பாராட்டப்பட வேண்டியது. முடி குறையட்டும், அறிவு வளரட்டும் என்று இந்த பதிவு ரொம்ப ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. இப்படியும் சிலர் இருக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணணும் ன்னு யோசிப்பேன். என்னோடய இடத்துல வந்து என்னை சந்திக்க காத்திருப்பவர்கள் படிக்கணும்னு சொல்லி ஒரு ரேக் வச்சு அதில் புதுசு புதுசாக அடிக்கடி பு புத்தகங்களை மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டு இருப்பேன். அதெல்லாம் இப்போ மாறிப்போச்சு. ஏன்னா யாருமே படிக்கிறதில்ல என்ன ஒரு கோபம் எனக்கு. இந்த நண்பர் செய்யும் நிகழ்வை பார்க்கும்போது கொஞ்சம் வெக்கமாக இருக்குது, நம்ம எதுவும் செய்யலையேன்ட்டு. அவரோட காண்டாக்ட் நம்பர் யாராவது தூத்துக்குடி மக்கள் எனக்கு அனுப்புனீங்கன்னா, அவரோட அட்ரஸ் அனுப்புனீங்கன்னா என்னோடய ஒரு நூல் அவருக்கு அவரோட லைப்ரரி வைக்கிறதுக்கு அனுப்பி விடலாம். வாழ்க வளமுடன்.